உங்களுக்காக சூப்பரான ஒரு இடத்தோட வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீட்டை உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். ஒரு வீட்டை பார்க்க தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். வீட்டை நல்லா சுற்றி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஐம்பத்தஞ்சு லட்சத்தில் ஒரு சூப்பரான வீடுங்க. நான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கள்ல, இதுதாங்க அந்த வீடு. பாருங்க, மொத்தமாக ரெண்டே முக்கால் சென்டில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு கார் விடுறதுக்கு பைக் விடுறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடவே இந்த பிளேஸ் வந்திருக்கு. அப்படியே உள்ளே என்ட்ரானீங்கன்னா ஹாலுங்க. பாருங்க, ஹால் வந்து அழகாக இருக்குல்ல. உங்களுக்கு வந்து டிவி வந்து இதிலே ஃபிட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. உங்களுக்கு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி அப்படியே இங்கேருந்து நம்ம பெட்ரூம் போகலாம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ரைட் சைட் பெட்ரூம் பார்க்கலாம். பாருங்கள், இங்கே ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அப்படியே உங்களுக்கு அட்டாச்சு டாய்லெட்டுமே வந்துடுது. அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் டேப் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இங்கே உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்கோடையே வந்து வந்திருக்குங்க. இங்கேயுமே வந்து அட்டாச்சு டாய்லெட்டுமே இருக்குது. ஹாலில் இருந்து அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் சூப்பராக இருக்குங்க. கிச்சன் பாருங்கள், உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கெலாம் பண்ணி நீட்டான ஒரு ஃபினிஷிங்லாம் உங்களுக்கு வந்து ஒரு கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செட்பேக் ஏரியாவுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீட்டை சுற்றி வர்றதுக்கு உங்களுக்கு செட்பேக் ஏரியாவுமே இருக்குது. என்ன வீட்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இந்த இடம் எங்கே அப்படின்னு தானே நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. இது நம்ம நாகர்கோயில் N G O காலனி அருகிலேயே அமைந்திருக்குங்க. இந்த வீட்டுக்கு நம்ம செல்லர் அறிவித்திருக்கக்கூடிய விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மி பண்ணி பேசி வாங்கி தரேன்னா வாங்கி தர ரெடியாக இருக்காங்க. என்னையா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? மொபைல் எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே உங்கள் கனவு இல்லத்தை புக் பண்ணிக்கோங்க. Don't miss it. Bye.